ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுகிறேன். இன்றைக்கு நம்முடைய ஆடியோவில், ஆடியோ மெசேஜில் சிவபெருமானுடைய பல வடிவங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கொஞ்சம் பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பேர் படித்திருக்கலாம். ஆனால் பெருவாரியான மக்களுக்கு சிவபெருமானுடைய இன்றைக்கு நாம் சொல்ல போகிற வடிவங்களை பார்த்திருக்கவோ கேட்டிருக்கவோ யாராவது சொல்லி கேட்டிருக்கவோ வாய்ப்புகள் குறைவு என்பதனால தான் இந்த ஆடியோவினை நான் ஒலிப்பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லை, எந்தெந்த வடிவங்களை நாம் மனம் உருகி சிரத்தையோட பக்தியோட பிரார்த்தனை செய்தால் என்னென்ன நம்மளால் சித்திக்க முடியும், என்னென்ன நம்மால அனுபவிக்க முடியும், என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதையும் இன்றைய ஆடியோவில் நான் பதிவு செய்து அனுப்புகிறேன். கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எந்தெந்த வடிவங்களை நீங்க மனம் உருகி பக்தியோட பிரார்த்திக்கிறீர்களோ அந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முதல்ல லிங்கோத்பவர் அப்படின்னு ஒரு வடிவம் இருக்கு. அந்த லிங்கோத்பவரை நாம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக மோட்சம் சித்திக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது திரிமூர்த்தி. குழந்தை இல்லாதவர்கள் இந்த திரிமூர்த்தி வடிவத்தை பிரார்த்தனை செய்தால் குழந்தை பேறு கிட்டும். மூன்றாவது கல்யாண சுந்தரர். இந்த பெருமானை, இந்த வடிவத்தை பிரார்த்தனை செய்தால் திருமண பேறு நிச்சயமாக கிடைக்கும். சுகாசனர் என்ற வடிவத்தை பிரார்த்தனை செய்பவர்களுடைய நியாயமான ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது கங்காதரர் என்ற வடிவம். கங்காதரரை பிரார்த்தனை செய்தால் நாம் செய்து பாவ மூட்டையை சுமந்து கொண்டு வருகின்றோமே, அந்த பாவங்கள் அனைத்தும் விலகிப் போகும். நடேசர் என்ற வடிவத்தை மனம் உருகி பிரார்த்தனை செய்தால் மகப்பேறும் பெரும் பொருளும் கிட்டும். சண்டேச அனுக்கிரகர் என்று ஓர் வடிவம் உண்டு. அந்த சண்டேச அனுக்கிரகரை பிரார்த்தனை செய்தால் கெட்ட எண்ணங்களெல்லாம் விலகி போகும், நீங்கி போகும். ரிஷபாரூடர் என்ற ஒரு வடிவம் உள்ளது. அந்த ரிஷபாரூடரை பிரார்த்தனை செய்தால் நல்ல முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். நீலகண்டர் என்ற ஒரு வடிவத்தை பிரார்த்தனை செய்தால் விஷ ஜந்துக்களினால் ஏற்படும் ஆபத்து முற்றிலும் விலகிவிடும். ஹரிஹர மூர்த்தி என்று ஓர் வடிவம் உண்டு. அந்த ஹரிஹர மூர்த்தியை பிரார்த்தனை செய்தால் வழக்குகளிலிருந்து நாம் வெற்றி பெற்றுவிட முடியும்.
ஏகபாத மூர்த்தி என்று ஓர் வடிவம். அந்த ஏகபாத மூர்த்தியை பிரார்த்தனை செய்தால் தம்பதிகளிடையே ஒற்றுமை நிலவும் என்று சொல்லித்தரப்பட்டிருக்கு. உமா சகாயர் என்று சிவபெருமானுக்கு ஓர் வடிவம். அந்த உமா சகாயரை பிரார்த்தனை செய்தால் மனைவியின் உடல் நலம் சீராகும். அர்த்தநாரீஸ்வரர் என்ற வடிவத்தை மனதில் நிலைநிறுத்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது தம்பதிகளினிடையே ஒற்றுமை நிலவும். தட்சிணாமூர்த்தி என்ற வடிவத்தை பிரார்த்தனை செய்பவர்களுக்கு கலை ஞானமும் கல்வி ஞானமும் ஒருங்கே அமையும். தட்சிணாமூர்த்தி யாருன்னு தெரியும் தானே? கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் என்று நம்முடைய பிரார்த்தனையிலே நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கலை ஞானமும் கல்வி ஞானமும் கிடைக்கும் தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை செய்தால். சோமாதி நாயக்கர் என்று ஓர் வடிவம் உண்டு. இதுவரை நாம் சொன்ன சகலமும் சித்தியாகும் சோமாதி நாயகரை பிரார்த்தனை செய்தால். சோமாஸ்கந்தர் என்ற ஓர் வடிவம் குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் நிலைத்து நிற்கும். சந்திர மௌலீஸ்வரர், காஞ்சி மகா பெரியவர் கூட இந்த சந்திர மௌலீஸ்வரரை அனுதினமும் அவருடைய கடைசி நாள் வாழும் வரை பிரார்த்தனை செய்தார். சந்திர மௌலீஸ்வரரை பிரார்த்தனை செய்தால் தனமும் தானியமும் ஒருங்கே வந்து சேரும். வீரபத்ரர் என்ற ஓர் வடிவத்தை மனதில் நிலைநிறுத்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது எதிரிகளினால் உண்டாகும் பயம் அறவே நீங்கிவிடும். காலசம்ஹாரர் என்ற ஓர் வடிவம் உண்டு. அந்த காலசம்ஹாரரை பிரார்த்தனை செய்தால் மரண பயமும் அகால மரணமும் நேராது. காமாந்தகர் என்ற ஓர் வடிவம். அந்த காமாந்தகர் வடிவத்தை நிலைநிறுத்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது தடைகள் அனைத்தையும் நீக்குவதோடு ஞானமும் சித்திக்கும் என்று சொல்லப்பட்டிருக்க. கஜசம்ஹாரர் என்று சிவபெருமானுடைய ஓர் வடிவம். அந்த வடிவத்தை மனதில் நிலைநிறுத்தி பக்தியோடு பிரார்த்தனை செய்தால் பிறர் செய்த தீவினையின் பாதிப்புகள் அகன்று ஓடிவிடும் என்று சொல்லப்பட்டிருக்க. திரிபுர சம்ஹாரர் என்று ஒரு வடிவம் உண்டு. பிறவி பிணிகளை தீர்த்து வைப்பதோடு யம பயத்தையும் அறவே நீக்கும். பிட்சாடனர் என்ற வடிவத்தை பிரார்த்தனை செய்பவர்களுக்கு மோக மாயை விலகும். ஜலந்தர சம்ஹாரர் என்ற ஒரு வடிவத்தை பிரார்த்தனை செய்தால் விரோதிகள் விலகுவார்கள். சில விரோதிகள் இருப்பாங்க தானே எல்லாருக்கும். அப்படி சிவபெருமானுடைய பக்தர்களுக்கு உண்டான விரோதிகள் எல்லாம் மறைந்து ஒதுங்கி விடுவார்கள். எப்பொழுது? ஜலந்தர சம்ஹாரரை பிரார்த்தனை செய்தால்.
சரபமூர்த்தியை பிரார்த்தனை செய்தால் மாயை மற்றும் கண்மம் விலகும். முடிவாக பைரவர் என்ற மிகவும் பெயர் பெற்ற ஓர் வடிவம். அந்த பைரவரை மனதில் நிலைநிறுத்தி சிரத்தையோடு பிரார்த்தனை செய்தால் இறை அருள் எப்பொழுதும் கிடைக்கும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எனவே சிவபக்தர்கள் கோடான கோடி பக்தர்களுக்கு இந்த பெயர்களில் பல பெயர்கள் பரிச்சயம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு முறை இரண்டு முறை கேட்டால் அவர்களுக்கு தெரிந்துவிடும். ஒரு நட்ஷல்ல சொல்லணும்னா சிவனுக்கு பல வடிவங்கள் உண்டு. அதாவது லிங்கோத்பவர், திரிமூர்த்தி, கல்யாண சுந்தரர், சுகாசனர், கங்காதரர், நடேசர், சண்டேச அனுக்கிரகர், ரிஷபாரூடர், நீலகண்டர், ஹரிஹரமூர்த்தி, ஏகபாதமூர்த்தி, உமாசகாயர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, சோமாதி நாயகர், சோமஸ்கந்தர், சந்திரமௌலீஸ்வரர், வீரபத்ரர், காலசம்ஹாரர், காமாந்தகர், கஜசம்ஹாரர், திரிபுர சம்ஹாரர், பிட்சாடனம், ஜலந்திர சம்ஹாரர், சரபமூர்த்தி மற்றும் பைரவர். உங்களுக்கு சிவபெருமானுடைய வடிவங்களை பெயர்களை மீண்டும் ஒரு முறை சொன்னேன். எனக்கு மனப்பாடமாக வேண்டும் என்பதற்காக இரண்டாவது முறை சொன்னேன். உங்கள அநேகம் பேர் மீண்டும் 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 இந்த ஆடியோவினை கேட்கும் பொழுது உங்களாலேயும் எளிதாக இந்த சிவனுடைய இந்த இருபத்தி ஆறு வடிவங்களை மனதில் நிலைநிறுத்தி கொள்ள முடியும். அப்புறம் யார் யாருக்கு என்ன வேணுமோ, யார் யாருக்கு எதை சித்திக்க வேண்டுமோ அதை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக ஈசனுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலப்படும். இந்த கலிகாலத்திலும் நம்மால் சந்தோஷமாக நிம்மதியோடு வாழ முடியும் என்பதற்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் தருகின்றேன். தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.